சகோதரி மரியா, அடுத்த கேள்விக்கு எனக்கு கொஞ்சம் பதில் சொல்லுங்க. என்னன்னா, எத்தனை சர்வேஸ்வரன் இருக்கிறார்? அதாவது எத்தனை கடவுள் இருக்கிறார்?
சகோதரி புஷ்பமேரி, ஒரே ஒரு சர்வேஸ்வரன் தான். உதவி செய்பவர்கள் மற்றும் உதவி செய்யும் சக்திகள் போன்றவற்றை எல்லாம் கடவுள் என்று மரியாதை கொடுத்து அழைக்கும் பழக்கம் இந்திய கலாச்சாரத்தில் உள்ளதால் இந்த சர்ச்சையும் உண்டு. இகழ்ந்து இழிவுபடுத்தி பிறரை புண்படுத்தும் தர்க்கங்களும் பல்சமய உரையாடலின் பொழுது நடக்கிறது. ஆனால் இந்த கேள்வியின் உண்மையான பொருளை அறிந்தால் இவையெல்லாம் நிகழாது. இந்த கேள்வியில் கடவுள் என்ற சொல்லுக்கு உதவி செய்பவர்கள் என்ற பொருள் கிடையாது. மாறாக அனைத்துக்கும் மூல காரணமாக இருப்பவர் எத்தனை நபர் என்பதுதான் பொருள். உதவி செய்பவர்கள் பல ஆயிரமாக இருக்கலாம், 33 கோடியாகவும் இருக்கலாம். அது பற்றி கவலைப்பட தேவையில்லை. 1 கொரிந்தியர் 8:1-7 வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் அனைத்துக்கும் ஆதி காரணமாக ஆன்மாக்களை படைப்பவராக இருப்பவர் ஒருவராகத்தானே இருக்க முடியும். எனவே சர்வேஸ்வரன் ஒருவரே. 1 கொரிந்தியர் 12:4, 5, 6 மற்றும் யோவான் 5:44 வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. ஆகையால் எத்தனை சர்வேஸ்வரன் என்று கேட்டால் ஒரே சர்வேஸ்வரன் என்றுதான் கூற வேண்டும். அதாவது ஆன்மாக்களை படைக்கும் நபர் ஒருவர் தான். 1 கொரிந்தியர் 8:6 வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. அடுத்தது ஆங்கிலத்தில் போகலாமா?
How many Almighties are there? In other words, how many Gods are there?
Only one Almighty. In Indian culture, there is a tradition of respectfully addressing those who help us gods. This had led to considerable debate in India regarding this question. Arguments that degrade and insult others arise during interfaith discussions because of this. However, if the true meaning of this question is understood, such conflicts would not occur. Here in India, the word God refers to those who help. 1 Corinthians 8:6.
Okay, நன்றி மரியா.
நன்றி புஷ்பமேரி.